Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்மளோட செடியவும் அதுக்கப்புறம் இன்றைக்கி என்னென்னலாம் பண்ண போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரோஜா செடியெல்லாம் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ சின்னதாக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இலைகள் வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வளர்ந்துருக்கு. இது பன்னீர் ரோஸ் தான். நான் வந்து 15 ரூபாய்க்கு வாங்கினேன். இதுக்கு வந்து நல்லா டீ தூள், அதுக்கப்புறம் வந்து முட்டைக்கூடு, வெங்காயம் இதெல்லாமே போடவும் சரசரன்னு வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த வெள்ளை செவ்வந்தி வந்து எல்லாமே பூத்துருச்சு. அப்புறம் இந்த வெயிலுக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் பூத்துருந்துச்சு, கொஞ்சம் கருகிருச்சு. அதனால் நான் பூவெல்லாம் வந்து கட் பண்ணி போட்டுட்டேன். கனகாம்பரம் சூப்பராகவே வளர்ந்துக்கிட்டே இருக்குது. பூவும் டெய்லியும் நல்லா பூக்குது. அப்புறம் வந்து இந்த டைம் வெயில் காலம் வந்து மல்லிகைப்பூ சீசன் போல், அதனால் வந்து மல்லிகைப்பூ செடியும் சூப்பராக வந்து தழைஞ்சிக்கிட்டே இருக்குது நிறையா. இன்றைக்கி வந்து என்ன நான் புதுசாக பண்ணியிருக்கேன்னா, பட் ரோஸ் வந்து நிறைய கலர் வந்து நான் ஊண்டி வச்சுருக்கேன். அது வந்து வளர்ந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து பட் ரோஸ் நம்மக்கிட்ட வந்து 4 கலர் இருக்குது. Yellow, dark rose, light rose, அப்புறம் ஒயிட் இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கலர் வந்து ஊண்டி வச்சுருக்கேன்னு. முளைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இது எல்லாமே பூச்செடி தான், விதவிதமான பட் ரோஸ்லாம் வச்சுருக்கேன். இதுதான் அப்டேட்டு. அதுக்கப்புறம் வந்து என்னோடய இட்லி பூ வந்து பூ பூத்துருச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஒரு கொத்து மட்டும் வந்திருக்கு. அடுத்தடுத்து நிறையா வரும். அப்புறம் இங்கிட்ட இருக்கிறது எல்லாமே வெள்ளை கத்திரிக்காய் தான். நிறையா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறையா வந்து பறிச்சாச்சு. அப்புறம் அங்கங்கே விதை போட்டு டாலியா வந்து முளைச்சிருக்கு. இந்த டாலியா பூவை பார்த்துட்டு எல்லாருமே விதை இருந்தால் கூட இந்த மாதிரி வந்து கேட்குறாங்க, ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறம் இந்த சைடு இருக்கிறது ஃபுல்லாக வயலட் கலர் கத்தரிக்காய் தான் இருக்குது. 2 கலரில் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. ஒன்று வந்து வயலட்டுன்னு சொல்லலாம், ஒன்று வந்து பர்பிள்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்குது. ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒன்று வந்து டார்க்காக இருக்குது, ஒன்று வந்து இந்த மாதிரி ஒயிட் கலந்தும் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த கத்தரிக்காய். நான் மூணையுமே ஒரு நாள் பறித்து எண்ணெய் கத்திரிக்காய் செஞ்சு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம கடையில் வாங்கவே தேவையில்லை. நம்ம சந்தையில் 20 20 ரூபாய்க்கு வாங்குவோம், அது கூட இப்போ தேவையில்லை. எப்போ வேணுமோ அப்போ பறித்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த கத்திரிக்காய். ரேஷன் கடையில் வந்து கரும்பு கொடுத்துருந்தாங்க. இந்த வருஷம் ஜனவரியில் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு அதில் வந்து வேர் இருக்கும்ல, அதில் வந்து நாங்கள் 2 கரும்பு ஊண்டி வச்சோம். இப்போ நமக்கு வந்து எத்தனை கரும்பு வந்து வருதுன்னு பாருங்கள். எப்படியும் ஒரு 6-7 இருக்கும். ரொம்பவே சூப்பராக வளர்ந்துருக்கு. அது மாதிரி அதோட இலைகள்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. அது பக்கத்தில் நம்ம போகும்போது பார்த்து தான் போகணும், இல்லைன்னா நம்ம கையெல்லாம் கீறி ரத்தம் வந்துடும். அந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்குது எல்லாமே. நீங்களும் கரும்பு வளர்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் எங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் ரொம்பவே சூப்பராக வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் வாசல்லையே இந்த செடி வந்து வளர்ந்துருந்துச்சு. நல்லா பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் தான் இது என்ன செடின்னே தெரிஞ்சிச்சு. அப்புறம் வந்து இதுவும் அப்படி தான் சீரகமும் கடுகும் வளர்ந்துருந்துச்சு.
இன்றைக்கி வந்து ஒரு பெரிய மெனு வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். அதுதான் இன்றைக்கி வந்து நான் சமைக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் வந்து நேற்று பிடிச்சிட்டு வந்திருந்த இறால் இருந்துச்சு. நல்லா பெரிய பெரிய இறால் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருந்தோம். அப்புறம் வந்து பிடிச்சிட்டு வந்த அன்றைக்கினே பாதி வந்து வச்சுட்டோம். இந்த பெரிய இறால் மட்டும் நான் வச்சுருந்தேன். நேற்று பிடிச்சிட்டு வந்தது இது. இது வந்து ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. அதை க்ளீன் பண்ணாமல் தான் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, நல்லா ஐஸாகி இருந்துச்சு. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த இறால். ஆனால் சின்ன இறாலை விட சூப்பராக இருக்கும்லாம் கிடையாது. சின்ன இறால் தான் பெஸ்ட்டு. ஆனால் இது கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லோரும் பார்ப்பாங்களா, அந்த மாதிரி தான். ஆனால் நல்லா தான் இருக்கும். இது வந்து இப்போ க்ளீன் பண்ணணும், ரொம்ப ஐஸாக இருக்குது. இப்போ அதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தான் நம்ம க்ளீன் பண்ண முடியும். இல்லைன்னா அதோட கூடு வந்து வராது. இப்போ தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இன்னொன்று பெரிய முக்கியமான வேலை எனக்கு இதுதான். நோன்பு முடிஞ்சு ரம்ஜான் முடிஞ்சு ஒரு 4-5 நாள் கிட்ட ஆயிடுச்சு. இந்த சால் எல்லாமே செட் சால் தான். எங்கள் குரூப்புக்கு வந்து நோன்புக்கு தராவிக் தொழுவ போகும்போது போட்டுட்டு போவோம். இனிமேல் இதை வந்து யூஸ் பண்ண போகிறதே இல்லை. அடுத்த நோன்புக்கு தான் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோம். செட் சால் எதுவுமே நாங்கள் வேறு எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ வீட்டிலே இருக்கிறனால சுத்தமாக இந்த மாதிரி சால் வந்து யூஸ் பண்ணுறதே கிடையாது. இதை வந்து துவைச்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்திருக்கேன். வாஷிங் மிஷினில் வந்து இதை போடக்கூடாது, அப்புறம் நம்ம சால் வந்து போட முடியாது. அதனால் இன்னைக்கு கையில் துவைக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் வந்து நனைச்சிக்கிட்டேன். எப்படி ஒரு 12 சால் கிட்ட இருக்கும் எல்லாமே சேர்த்து இதை நல்லா கம்ஃபோர்ட் போட்டு துவைச்சிடலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து எங்கள் அம்மாட்ட சோப்பும் கம்ஃபோர்ட்டும் வாங்கி கேட்டேன். வாங்கி கொடுத்துட்டு வந்து போயிட்டாங்க. சரியான வெயில், சரி மழை வேறு 2 நாளாக பேஞ்சிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து காய போட்டுடலாம் துவைச்சுன்னு சொல்லிட்டு தான் ரெடி ஆகிட்டேன். சோப்புனால கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா முறை போகிற அளவுக்கு துவைச்சாச்சு. அது மாதிரி இந்த சிஃபான் கிளாத் பிளெயின் சால் வந்து ஒன் டைம் தான் போடுற மாதிரி இருக்குது. நம்ம வந்து தலையில் என்னெல்லாம் தேய்ச்சிருப்போம்ல, அதெல்லாம் வந்து ஒன் டைம் போட்டதுக்கப்புறமே மேலே வந்து ஒட்டிடுது. அதனால் ஒன் டைம் தான் அதை போட முடியுது. அதுக்கப்புறம் துவைச்சி தான் அதை போட வேண்டியதாக இருக்குது. துவைச்சி காய வச்சு மடித்து இந்த மாதிரி ஜிப் கவரில் வந்து உள்ளே வச்சுட்டேன். அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம வந்து ஸ்டோர் பண்ண வேண்டியதான். இன்னும் அடுத்த வருஷம் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். எவ்வளோ அழகாக மடித்து நீட்டாக வச்சுட்டேன்ல. இப்போ வந்து எங்கள் அம்மா இறால் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பெரிய இறாலை எவ்வளோ சூப்பராக வருதுன்னு பாருங்கள். நல்லா தண்ணிலாம் ஊற வச்சோன்னா ஈஸியாக வந்து வந்துடும். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு மெனு போட்டிருக்கேன்னு சொன்னல, என்ன மெனுன்னா இன்றைக்கி வந்து தேங்காய் பால் சோறு தான் நான் வந்து பண்ண போகிறேன். தேங்காய் பால் சோறுனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிரியாணியை விட தேங்காய் பால் சோறு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்காய் வந்து உரிக்காமல் இருந்துச்சு. அதை வந்து எங்கள் அம்மா உரித்து கொடுத்துட்டாங்க. இவ்வளோ தேங்காய்லாம் கிடையாது, ஒரு தேங்காய் தான். ஃபுல் தேங்காய் நல்லா கட்டி பால் எடுத்தோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் நல்ல தேங்காவாக இல்லை, கொஞ்சம் இளம் தேங்காவாக தான் இருந்துச்சு. சரி இப்போ இல்லாததுக்கு இது பரவாயில்லன்னு சொல்லிட்டு நானே உடச்சி எடுத்துக்கிட்டேன். எனக்கு ரொம்பவே கஷ்டமான வேலை எதுனா இந்த தேங்காய் உடச்சி அதை கட் பண்ணி அரைச்சி அதை பால் எடுக்கிறது தான். இதுக்காகவே பெரும்பாலும் இந்த தேங்காய் பால் சோறு வந்து நான் பண்ணவே மாட்டேன். அதுக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும், அப்போ தான் அந்த சாப்பாடு வந்து நம்ம செய்ய முடியும். இன்றைக்கி வந்து இறால் வேறு இருந்துச்சா, சரி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் அந்த தேங்காவை உடச்சி எடுக்கிறது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பெரிய கஷ்டமான வேலைன்னா அதை நான் இதை தான் சொல்லுவேன். எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த தேங்காய் வந்து ரொம்ப நேரமாக உடச்சிக்கிட்டே இருந்தேன். எங்கள் அம்மா வந்து அங்கிட்டு இறால் க்ளீன் பண்ணனால அவங்கக்கிட்டே வந்து சொல்ல முடியல. சரி நம்மளே எப்படியாவது பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து உடச்சி எடுத்துகிட்டு இருந்தேன். சில பேர் வந்து கத்தியால் அப்படியே அழகாக கீறி கீறி எடுத்துருவாங்க. அது கூட நமக்கு வந்து பண்ண தெரில. அதுதான் வந்து ரொம்ப இதாக இருக்குது. எப்படியோ ஒரு வழியாக வந்து அருவாவால் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த கொட்டாச்சியில் இருக்கிறத வந்து அதையும் கத்தியை வச்சு மெது மெதுவாக வந்து எடுத்துக்கிட்டேன். இது கொஞ்சம் இளம் தேங்காவாக இருக்கிறனால கொஞ்சம் ஈஸியாக வந்துருச்சு. அதுவே கொஞ்சம் நார்மலான தேங்காய்னா வரவே வராது. அதே ரொம்ப தேங்காவாயிருச்சுன்னா அதுவும் வந்து வந்துடும். இப்போ வந்து தண்ணி ஊற்றியாச்சு. இதை கொஞ்சம் நல்லா அலசிட்டு இதை வந்து சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணணும். அப்போ தான் மிக்சியில் போட்டு அரைக்க முடியும். கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் மிக்சி வந்து அரையாது. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து பெரிய மிக்சி தான் இருக்குது, சின்ன மிக்சி வந்து இல்லை. அதனால கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம வந்து நெக்ஸ்ட்டு இதை அரைச்சி நல்லா மையாக அரைக்கணும். மையாக அரைச்சதுக்கப்புறம் அதை வந்து பால் எடுத்து வைக்கணும். ஒன் டைம் வரதை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க, எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் ஊற்ற வேணாம். அடுத்து வந்து காய்கறி கட் பண்ணணும். காய்கறி கட் பண்ணி முடிச்சிட்டாலே நம்ம வந்து சாப்பாடு செஞ்ச மாதிரி தான். ஏன்னா டக்குன்னு தாளிச்சு விட்டால் நமக்கு வந்து வேலை வந்து முடிஞ்சிடும். தேங்காய் பால் சோறுக்கு வந்து அதிகமாக தக்காளி சேர்க்கக்கூடாது, வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு உலக்கு அரிசி வந்து எடுத்துட்டேன். வீட்டு அரிசி தான் வந்து எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து 2 எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா 3 எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 தான் எடுத்திருக்கேன். தக்காளியும் வந்து 2 எடுத்திருக்கேன். பச்சை மிளகா வந்து 3 எடுத்துக்கோங்க, இல்லைன்னா 2 எடுத்துக்கோங்க. தக்காளி இதை விட கம்மியாகவும் போடலாம், அது உங்கள் விருப்பம். வெங்காயம் கூடவும் போடலாம். ஆனால் நான் சமைக்கும் போது தயிர் வெங்காயத்துக்கும் சேர்த்து இப்போயே கட் பண்ணிட்டேன்னா அதுலேருந்து பாதி வெங்காயம் எடுத்து நான் சமைக்கும் போது போட்டுக்கிட்டேன். நான் எவ்வளோ பேருக்கு வேணாலும் சமைச்சிருவேன். ஆனால் வந்து இந்த மாதிரி வேலை யாராவது பார்த்து கொடுத்தா இன்ட்ரெஸ்ட்டாக சமைக்க தோணும். அதே நானே கட் பண்ணி நானே எல்லா வேலையும் பண்ணி பண்ணுறதுக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. இந்த தடவை ரம்ஜானுக்கு கூட எங்கள் அம்மா தான் எல்லா வேலையுமே பார்த்து கொடுத்தாங்க. கறி அலசி கொடுத்துட்டாங்க, அப்புறம் வந்து அடுப்பு பற்ற வச்சு கொடுத்துட்டாங்க, பாத்திரத்தெல்லாம் கழுவி கொடுத்துட்டாங்க, காய்கறி எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுட்டாங்க. கத்திரிக்காய் மட்டும்தான் நான் செஞ்சேன். அதுக்கு தேவையான பொருள் மட்டும்தான் நான் எல்லாமே பண்ணேன். அதுக்கப்புறம் எல்லாமே எங்கள் அம்மா தான் பண்ணி கொடுத்தாங்க. பிரியாணியும் நான் தான் பண்ணேன். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து கட் பண்ணி முடிச்சுட்டு ஃபுல்லாக வீடியோனா எடுக்கலை, சும்மா ஷார்ட்டாக எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு பாருங்கள் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு. முட்டை அவிச்சாச்சு, தயிர் வெங்காயம் பண்ணியாச்சு, தேங்காய் பால் சோறு, அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு இறால் போட்டு கிரேவி பண்ணேன்.
இறாலுமே ரொம்ப பெருசாக இருந்ததுனால அதை வந்து 65 வந்து பண்ணிவிட்டு ஆளுக்கு 4 நாள் வந்து எடுத்துக்கிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அவிச்ச முட்டையில் வந்து கட் பண்ணி மிளகு போட்டு எடுத்துட்டேன். சாப்பாடு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.